Hello friends, இன்றைக்கு இந்த வீடியோவில் நகைக்கடன் தள்ளுபடி குறித்த ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியாயிருக்கு. அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். நகைகளை அடமானம் வைத்து கடன் பெறுவது தற்போது மிகவும் எளிதாகிவிட்டது. அதிக வருமான சான்றுகள், ஐடி விவரங்கள் இல்லாமலே கூட நகை அடமான கடன் கிடைக்கும். அவசர தேவைகளுக்கு, மருத்துவம், கல்வி, திருமணம் போன்ற செலவுகளுக்கு விரைவில் நிதி கிடைக்கின்றன. சாதாரண கடன்களுடன் ஒப்பிட்டால் நகை அடமான கடனின் வட்டி விகிதம் குறைவுதான். இந்நிலையில் நகைக்கடன் தள்ளுபடியை அரசு அறிவிக்குமா என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. நம்முடைய நாட்டை பொறுத்தவரை விவசாயம் நாட்டின் பிரதான தொழிலாக உள்ளது. விவசாயிகள் தங்கள் தேவைகளுக்கு, குறிப்பாக கல்வி, மருத்துவம், திருமணம் போன்ற செலவுகளுக்காக வங்கிகளில் நகைகளை அடமானம் வைத்து கடன் பெறுவது வழக்கம். இதில் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கி, மத்திய கூட்டுறவு வங்கி, நிலவள வங்கி போன்ற வங்கிகளில் கடன் பெறுவதற்கு விவசாயிகள் அதிக ஆர்வம் காட்டுகிறார்கள். இதற்கு முக்கிய காரணம் இந்த வகை நகைக்கடனுக்கு விதிமுறைகள் குறைவாகவும் வட்டி விகிதம் குறைவாகவும் இருப்பது. வங்கிகள் வட்டி விகிதம் மாற்றப்பட்டாலும் மொத்தத்தில் விவசாயிகளுக்கான வட்டி சுமை குறைவாகவே இருக்கும். மாநில மற்றும் மாவட்ட தலைமை கூட்டுறவு வங்கிகள், தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கங்கள், நகர கூட்டுறவு சங்கங்கள் விவசாயிகளுக்கு அடமானம் பெயரில் நகைக்கடன் வழங்கி வருகின்றன. ஒவ்வொரு தேர்தலின் போதும் நகைக்கடன் மற்றும் பயிர்க்கடன் தள்ளுபடி அறிவிப்பு வாக்குறுதியாக அளிக்கப்பட்டு வருவது விவசாயிகளுக்கு பேருதவியாக அமைந்து வருகிறது. அந்த வகையில் விரைவில் சட்டசபை தேர்தல் வரப்போகிறது. மாநில அரசுகள் நகைக்கடனை விரைவில் தள்ளுபடி செய்துவிடும் என்ற அபரிவிதமான நம்பிக்கையிலும் அடகு வைக்கிறார்கள். இந்த முறை தேர்தலில் தள்ளுபடி அறிவிப்புகள் வரும் என்ற எதிர்பார்ப்பு விவசாயிகளிடையே உள்ளது. இதனால் வேளாண்மை கூட்டுறவு வங்கிகளில் நகைக்கடன் பெறுவதில் விவசாயிகள் ஆர்வம் காட்ட துவங்கியிருக்கிறார்கள். அது மட்டுமில்லாமல் நகைக்கடன் தள்ளுபடியில் திமுக ஏற்கனவே வாக்குறுதியை நிறைவேற்றியிருப்பதால் மீண்டும் வாக்குறுதி தரும் என்ற நம்பிக்கையிலும் உள்ளனர். எனவே நகைக்கடன் அறிவிப்பு விரைவில் வரக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கேற்றபடி நிலுவையிலுள்ள நகைக்கடன் எவ்வளவு உள்ளது என்பது குறித்த லிஸ்டை தயார் செய்யும்படி அதிகாரிகளுக்கும் அரசு அறிவுறுத்தியுள்ளது.